எஸ். ஜானகி அம்மா குரல்ல கதாநாயகிகளை நம் மனதில் இடம்பெற வைத்த பாடல்கள். முதலில் சுஜாதாங்கிற நடிகையை மச்சான பாத்தீங்களா பாடல் மூலமா தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் ரசிகர்களிடையே கொண்டு சேர்த்தாங்க ஜானகி அம்மா.
மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்பு.
குழந்தை நட்சத்திரமா அறிமுகமான ஸ்ரீதேவியை கதாநாயகியா மக்களை ஏற்றுக்கொள்ள வச்சது ஜானகி அம்மாவுடைய இந்த பாட்டு தான்.
செந்தூரப்பூவே செந்தூரப்பூவே ஜில்லென்ற
ஒரு கதாநாயகிக்கு இதேமாரி ஒரு அறிமுக பாட்டு கிடைச்சுன்னா அவங்க எந்த உயரத்துக்கு போக முடியும்? எடுத்துக்காட்டா குஷ்புவை பாருங்க.
ஒரு இளங்குருவி எழுந்து ஆடும்
இந்த ஒரு பாட்டு ராதா அவர்களுடைய கதாநாயகி இமேஜை ஒரு படி உயர்த்துச்சுன்னே சொல்லலாம்.
மனுஷனும் தூங்கிருச்சு ஊத
ஒரு கதாநாயகிக்கு 100% ஜானகி அம்மாவோட குரல் ஆப்டா இருக்குன்னா அது என்னை பொறுத்தளவு அம்பிகா அவர்களுக்கு தான்.
பாடவா உன் பாடலை.
ரேவதி அவர்களை நம்ம மனசுல இன்னும் ரொம்ப ஆழமா பதிய வச்சது ஜானகி அம்மா குரலில் வந்த இந்த பாட்டு தாங்க.
இஞ்சி ஈடு பழகா மஞ்சச்சவ.
ரோஹிணிங்கிற நடிகை ஒரே பாட்டு மூலமா உலக அளவில் பிரபலம் அடைஞ்சிட்டாங்க ஜானகி அம்மா குரலால.
ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்க.
மலர்கள் பேசுதோ இல்லையோ, இந்த ஒரு பாட்டு மூலமா ரஞ்சிதாவை மக்கள் மத்தியில பேச வச்சுட்டாங்க ஜானகி அம்மா.
மலர்கள் பேசுமா.
ஜோடி படத்துல ஜானகி அம்மா குரலில் வந்த இந்த பாடலால சிம்ரனுக்கு எத்தனை காதல் கடிதம் கிடைச்சிருக்கும்.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம்
கடலோர கவிதைகள் படத்தில் அறிமுகமான ரேகா அவர்களுடைய சினிமா வாழ்க்கைக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டிருப்பாங்க ஜானகி அம்மா.
அடி ஆத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி.
குணா படத்தில் நடித்த இந்த நடிகையை இப்பவும் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்கன்னா இந்த பாட்டை தவிர்த்து வேற எந்த பாட்டா இருக்க முடியும்?
மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதம்.
நடிகை சில்க் ஸ்மிதாவுடைய கவர்ச்சியான எக்ஸ்பிரஷனுக்கு ஜானகி அம்மாவுடைய குரலில் கொடுக்குற மாடுலேஷன் அவங்கள ஒவ்வொரு பாடலையுமே ஒரு பிரபல நடிகையாகவே உயர்த்துச்சு.
அடுக்கு மல்லிகை இது ஆள் பிடிக்குது ரெண்டு தோள்.
சுகன்யா அவர்களுடைய காதல் பாடல்களுக்கு ஜானகி அம்மாவுடைய குரல் அப்படி பொருந்தும். அதுலேயும் இந்த பாடல் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்.
அதோரம் லோலாக்கு கதை சொல்லுதையா காத்தாடும்.
ஆவாரம்பூ படத்தில் நடித்த இந்த நடிகையை எல்லா ரசிகர்களுக்கும் ரொம்ப பிடிச்சதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஜானகி அம்மா குரலில் வந்த இந்த பாட்டு தான்.
அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சே மாலை.
ராசாவே உன்னை விடமாட்டேன்னு ஜானகி அம்மா பாடும்போது அரண்மனை கிளியில அந்த நடிகை நம்ம கண் முன்னே வந்து போவாங்க.
ராசாவே, என்னை விட
நடிகை பானுபிரியாவோட உடல் மொழிக்கு ஒரு குரல் ரொம்ப ஆப்டா இருக்குன்னா அது 100% நம்ம ஜானகி அம்மாவுடைய குரல் தான்.
கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி.
ஆனால் முதல் படத்திலே நடிகை விந்தியா அவர்களுடைய நடிப்பை அழுத்தமாக பதிய வச்சது ஜானகி அம்மா குரலில் வந்த இந்த பாடல்.
மார்கழி திங்கள் அல்லவா
18 வயசு இளைஞன் முதல் 80 வயசு தாத்தா முடிய ரோஜாவை தங்க மனசுல வச்சு கொண்டாடினாங்கன்னா முக்கியமான காரணம் இந்த பாட்டு.
18 வயது இளமொட்டு மனது
ஃபர்கீன் இவங்க ஒரு இந்தி நடிகை. இந்த பாட்டு மூலமாக தான் தமிழ் ரசிகர்களுடைய மனசுல இடம்பெற வச்சாங்க ஜானகி அம்மா.
எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா?
கரும்பு தின்ன கூலி வேணுமா ரஞ்சிதாவுக்கு பாடின ஒவ்வொரு பாடலுமே ஒவ்வொரு தரப்பு ரசிகரை ரஞ்சிதாவை நோக்கி இழுக்க வச்சது.
கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு.
பள்ளிக்கூடம் போகாமையே நம்ம பசங்க பள்ளிக்கூடம் போலாமான்னு பாட்டு பாடினாங்க கனகாவுக்காக.
பள்ளிக்கூடம் போகலாமா அதுக்கு
பிரவாலி அப்படிங்கிற நடிகைக்கு மேக்சிமம் ஹிட்டு கொடுத்தது ஜானகி அம்மா தான்.
செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி.
நடிகை சௌந்தர்யா ஜானகி அம்மா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாவே அந்த பாடலை உண்ணாம உறங்காம நாள் ஃபுல்லாக கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்க சிந்தாமணி.
நடிகை அமலாவுக்காக ஜானகி அம்மா பாடின இந்த பாடல் பல இளைஞர்கள் வந்து தங்கள் இரவு தூக்கத்தை தொலைக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம்.
தூங்காத விழிகள் ரெண்டு உன் துணை.
பாலிவுட் நடிகை அனிதாவுக்கு ஃபர்ஸ்ட் பாட்டு இதான், லாஸ்ட் பாட்டு இதான் தமிழில். அந்த அளவுக்கு ஆப்டாக இருக்கும் ஜானகி அம்மாவுடைய குரல் அவங்களுக்கு.
உன்னை அழைத்தது கண், உறவை நினைத்தது.
தங்கமகன் படத்தில் நடிகை பூர்ணிமாக்காக இவங்க பாடின இந்த பாட்டு இப்போவும் பலருடைய பிளேலிஸ்டில் இருக்குன்னே சொல்லலாம்.
ஒரு பாவை நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா?